மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்கு பணம் பல வழிகளிலும் வரணும், நம்ம பல பேருக்கு கொடுத்து உதவணும், பல பேருடைய பசியை ஆற்றணும், நம்ம ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது. ஒரு எளிமையான வேல்மாறல் பாடல் தான், ரெண்டே ரெண்டு வரி தான். இந்த ரெண்டு வரியை நம்ம தினமும் பதினோரு முறை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த செல்வத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. என்ன பாடல்னு பார்த்துடலாங்களா? தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திரும்ப சொல்றேன், தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கணங்களும் பெரும் மகிழ்ச்சி பெறும் அளவுக்கு உணவளிக்க நேரிடும் போது மலர்ந்த தாமரை மலர்க்கு ஒப்பான முருகன் திருக்கரத்தில் இருந்தபடியே அவர் அதன் நுனியை லேசாக அசைத்தவுடன் உணவுப் பொருட்களை வளைத்து கொண்டு சேர்த்துவிடும். வேல் அப்படிங்கிறது பசியை போக்கக்கூடியது. வேல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு வெல் அப்படின்னு தான் அர்த்தமா. வெல்னா எல்லாத்துலேயும் வென்று வா அப்படிங்கிறதுக்கு தான் அந்த வேல் அப்படிங்கிறது. இந்த வேல் வகுப்பு அப்படிங்கிறதுல தான் நம்ம இன்னைக்கு சொல்கிறோம். இந்த வேல் வகுப்பு என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஔஷதம்னு சொல்கிறாங்க. ஔஷதம்னா மருந்துன்னு அர்த்தம். நம்மளுடைய எல்லா தேவைகளுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த வேல் வகுப்புல அழகான மருந்துகள் இருக்கு. நீங்கள் காசு கொடுத்து வாங்க வேண்டாம், எல்லாமே நமக்கு சுலபமாக கிடைக்குது. அந்த மருந்து நம்ம எல்லா பிரச்சனைகளையுமே தீர்த்து வைக்கக்கூடியது. இந்த வேல் அப்படிங்கிறது பசியை போக்கும் அப்படின்னு சொன்னோம். வறுமையின்றி வாழ வைக்கும். வறுமைன்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து காசு பணம் வரலைங்கிறதுனால வறுமை இல்லை. நீங்கள் கடன் வச்சிருக்கீங்கன்னாலே நம்ம வறுமை அப்படின்றது சொல்லப்படுது. அப்போது நான் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ அத்தனை பேருக்கும் நான் கொடுத்து அடுத்தவங்களுக்கு பசியாற்றக்கூடிய அளவுக்கு என்னுடைய பொருளாதார முன்னேற்றம் வரணும் அப்படின்னா இந்த பாடலை சொல்லணும். ஒருத்தருக்கு கூட ஒரு ரூபா நான் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அப்போது வறுமையின்றி வாழணும் அப்படின்னா இந்த பாடல் நம்ம சொல்லணும். நமது கருத்தறிந்து முடிக்கும், என்னுடைய தேவை அறிந்து அந்த வேல் அப்படிங்கிறது முடிச்சிரும், செய்யும் அப்படின்னு சொல்றாங்க.
நாம் நினைப்பதெல்லாம் நிறைவேற்றும். இந்த வேல், முருகனுடைய வேல் அப்படிங்கிறது, முருகனுடைய இந்த பாடல் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்ம என்னென்னலாம் ஆசைப்படுறோமோ அந்த ஆசைகள் எல்லாமே நம்ம ப்ரியாரிட்டி பேசிஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, எது எதெல்லாம் நமக்கு முன்னாடி தேவையோ அதை அழகாக செஞ்சு முடிச்சு கொடுத்துரும். இந்த வேல் வகுப்பை நம்ம பதினோரு முறை, இந்த ரெண்டு லைன் தான், ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, இதை பதினோரு முறை நம்ம தினமும் சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அடுத்தவங்கள் பசியாற்றக்கூடிய அளவுக்கு நம்ம முன்னேற்றம் அடைவோம். நம்ம யாருக்கும் கடன் அப்படிங்கிறது இருக்காது. அதை விட கிஃப்ட் ஏதாவது இருக்குங்களா? யோசிச்சு பாருங்க. நம்ம இதில் கடன், அதில் கடன், டெபிட்டில் கடன், லோனு, அது இதுன்னு வாங்கி வச்சுருக்கோம். எல்லாத்தையும் அடைச்சிருவார் முருகப்பெருமான். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெகு விரைவில் ரிசல்ட் கிடைக்கும். எவ்வளோ நாள்னு கேட்காதீங்க, அது ஒவ்வொருத்தவங்களை பொறுத்தது. அதனால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிக்கிட்டே வாங்க. முடியலனாலும் அன்னைக்கு விட்டுருங்க, தப்பு கிடையாது. திரும்ப தொடர்ந்து சொல்லுங்கள். ரெண்டு வரி பதினோரு முறை சொல்ல போகிறீங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல போகிறது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. இதே இதை நீங்கள் அடுத்தவங்களுக்கும் சொல்லுங்க. அந்த நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லி அதில் யாராவது ஒருத்தவங்க அதை செஞ்சு ஜெயிச்சாங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு சேரும். அந்த புண்ணியம் நீங்கள் சொல்லி கிடைச்சதை விட ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா அடுத்தவங்க ஜெயிக்கிறாங்க, அந்த ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கீங்க அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய புண்ணியம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் படிக்கணும், ஆனால் படித்தோன்னா நமக்கு நல்லதொரு ரிசல்ட் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், நல்லதே நடக்கும்.